அவருடைய மறைவு தமிழ் இலக்கிய உலகத்திற்கு மிகப்பெரிய இழப்பாகும். இன்று அவருக்கு புதுச்சேரி அரசு அரசு மரியாதை செலுத்தியிருப்பது மிகுந்த ஆறுதலை தருகிறது. இதுவரையில் தமிழ்நாட்டில் புதுச்சேரியில் எந்த எழுத்தாளருக்கும் இந்த சிறப்பு அளிக்கப்படாத நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களுக்கு அரசு மரியாதையோடு அடக்கம் செய்ய ஆணை பிறப்பித்திருப்பது, அரசு மரியாதை செலுத்தியிருப்பது நன்றிக்குரியதாகும். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே, தமிழ் இலக்கிய ஆர்வலர்களின் சார்பிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதேவேளையில் அவருடைய நூல்கள் அனைத்தையும் தமிழக அரசும் புதுச்சேரி அரசும் நாட்டுடைமை ஆக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். சாகித்ய அகாடமி விருது உட்பட இந்தியாவில் உள்ள மிக உயரிய பல விருதுகளை பெற்றவர், இடதுசாரி சிந்தனை உள்ளவர், ஜனநாயக சிந்தனை உள்ளவர், விளிம்பு நிலை மக்களுக்காக உரத்து பேசியவர், பெண் விடுதலைக்காக தன்னுடைய படைப்புகளை மிகப்பெரிய அளவிலே அர்ப்பணிப்பு செய்தவர். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான எழுத்து போராளியை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம்.